அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவம் வழி நின்று நிறுவுக. இதில் நெடுவினால குறிப்பு சட்டகம் போடுறோம். அதில் அறிவுடைமை, பாதுகாப்பு அரண், தீமையிலிருந்து விலகுதல், உண்மையான பொருளறிதல், உலகத்தோடு இணைந்து செல்லுதல், நடுங்கும்படியான துன்பம் இல்லை, அறிவு வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும். இதில் அறிவுடைமையில் என்ன எழுதலாம்னா, அறிவுடைமை என்பது ஒருவன் கல்வியினாலும் கேள்வியினாலும் சேகரித்து கொண்ட அறிவுகளை ஆராய்ந்து தன் வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்வதாகும். அறிவுடைமை என்பது ஒருவன் கல்வியினாலும் கேள்வியினாலும் சேகரித்து கொண்ட அறிவுகளை ஆராய்ந்து தன் வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்வதாகும். அறிவுடைமை வாழ்வுக்கு துணை நிற்கும் என்று வள்ளுவம் கூறுவதை பின்வருமாறு விரிவாக காணலாம். அறிவுடைமையில் அறிவுடைமை என்பது என்னது? ஒருவன் கல்வியினாலும் கேள்வியினாலும் சேகரித்து கொண்ட அறிவுகளை ஆராய்ந்து தன் வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்வதாகும். அறிவுடைமை வாழ்வுக்கு துணை நிற்கும் என்று வள்ளுவம் கூறுவதை பின்வருமாறு விரிவாக காணலாம். அடுத்து பாதுகாப்பு அரண் அந்த தலைப்பில் அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அறிவு என்ன செய்யும்? அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகைவரால் அழிக்க முடியாத பாதுகாப்பு அரணுமாகும். அன்றியும் பகைவரால் அழிக்க முடியாத பாதுகாப்பு அரணுமாகும். பாதுகாப்பு அரணில் அறிவு அப்படிங்கிறது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகைவரால் அழிக்க முடியாத பாதுகாப்பு அரணுமாகும். அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். அடுத்து தீமையிலிருந்து விலகுதல். மனதை அது போகும் போக்கில் செல்ல விடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்ல வழியில் செலுத்துவதே அறிவாகும். சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒருஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. தீமையிலிருந்து விலகுதல்ல, மனதை அது போகும் போக்கில் செல்ல விடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்ல வழியில் செலுத்துவதே அறிவாகும். சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒருஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. தீமையிலிருந்து விலகுதல் என்ன எழுதுகிறோம்? மனதை என்ன செய்யக்கூடாது? அது போகும் போக்கில் செல்ல விடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்ல வழியில் செலுத்துவதே அறிவாகும். சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒருஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அடுத்து உண்மையான பொருளறிதல். எப்பொருளை யார் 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 சொல்ல கேட்டாலும் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். எப்பொருளை யார் யார் சொல்ல கேட்டாலும் அந்த பொருளினுடைய மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உண்மையான பொருள் அறிதல்ல. எப்பொருளை யார் யார் சொல்ல கேட்டாலும் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகத்தோடு இணைந்து செல்லுதல். உலகம் எத்தகைய உயர்ந்த நெறியில் செல்கிறதோ அந்நெறியில் தானும் உலகத்தோடு இணைந்து செல்வதே அறிவாகும். எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு இணைந்து செல்லுதல்ல. உலகம் எத்தகைய உயர்ந்த நெறியில் செல்கிறதோ அந்நெறியில் தானும் உலகத்தோடு என்ன செய்யணும்? இணைந்து செல்வதே அறிவாகும். எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. அடுத்து நடுங்கும்படியான துன்பமில்லை. பின்னால் வரப்போவதை முன்பே அறிந்து காத்து கொள்ளும் வலிமை உடைய அறிவுடையவருக்கு அவர் நடுங்கும்படியாக கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். பின்னால் வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ளும் வலிமை உடைய அறிவுடையவருக்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். அடுத்து அறிவு வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும். அதில் அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என வள்ளுவர் அறிவுடைமை என்னும் அதிகாரத்தில் சிறப்பாக கூறியுள்ளார். நாமும் இக்கருத்துக்களை பின்பற்றி வாழ்வில் உயர்வோம். அறிவு வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் அந்த தலைப்பில் அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என வள்ளுவர் அறிவுடைமை என்னும் அதிகாரத்தில் சிறப்பாக கூறியுள்ளார். நாமும் இக்கருத்துக்களை பின்பற்றி என்ன செய்வோம்? வாழ்வில் உயர்வோம். அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவம் வழி நின்று நிறுவுக. இதில் அறிவுடைமை என்னென்னு பார்த்தோம். அறிவுடைமை என்பது ஒருவன் கல்வியினாலும் கேள்வியினாலும் சேகரித்து கொண்ட அறிவுகளை ஆராய்ந்து தன் வாழ்க்கைக்கு பயன்படுத்திக் கொள்வதாகும். அறிவுடைமை வாழ்வுக்கு துணை நிற்கும் என்று வள்ளுவம் கூறுவதை பின்வருமாறு விரிவாக காணலாம். அடுத்து பாதுகாப்பு அரண். அறிவு என்ன செய்யும்? அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகைவரால் என்ன செய்ய முடியாது? அழிக்க முடியாத பாதுகாப்பு அரணும் ஆகும். அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். தீமையிலிருந்து விலகுதல். அதில் மனத்தை அது போகும் போக்கில் செலவிடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்ல வழியில் செலுத்துவதே அறிவாகும். சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒருகி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அடுத்து உண்மையான பொருள் அறிதல்ல. எப்பொருள் யார் யார் சொல்ல கேட்டாலும் அந்த பொருளினுடைய மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகத்தோடு இணைந்து செல்லுதல்ல. உலகம் எத்தகைய உயர்ந்த நெறியில் செல்கிறதோ அந்த நெறியில தானும் என்ன செய்யணும்? உலகத்தோடு இணைந்து செல்வதே அறிவாகும். எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. நடுங்கும்படியான துன்பமில்லை.
பின்னால் வரப்போவதை முன்பே அறிந்து காத்து கொள்ளும் வலிமை உடைய அறிவுடையவருக்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றுமில்லை. எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். அறிவு வாழ்வின் அறிவு உயர்வுக்கு துணை நிற்கும். அறிவுடைமை வாழ்வினுடைய உயர்வுக்கு துணை நிற்கும் என வள்ளுவர் அறிவுடைமை என்னும் அதிகாரத்தில் சிறப்பாக கூறியுள்ளார். நாமும் இக்கருத்துக்களை பின்பற்றி வாழ்வில் உயர்வோம்.